ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. திமுக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சாரம். தமிழகத்தில் நடைபெற்று வரும் செயலற்ற விடியா திமுக அரசை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் தமிழகத்தில் பல இடங்களில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur அடுத்த பாணாவரம் காந்தி சிலை அருகே விடியா திமுக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட இலக்கிய அணி தலைவர் பொன்குப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு பாணாவரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அஇஅதிமுக காவேரிப்பாக்கம் ஒன்றிய துணை செயலாளருமான மணி முன்னிலை வகித்தார். இதில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினரும் அஇஅதிமுக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளருமான சு ரவி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன உரை ஆற்றினார். இதில் காவேரிப்பாக்கம் ஒன்றிய கழக செயலாளர் ராஜா, ஒன்றிய அவைத்தலைவர் ஆசிரியர் கோவிந்தன், பொதுக்குழு உறுப்பினர் தணிகாச்சலம், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கலைபாலு, மாவட்ட பிரதிநிதி ஜெயசுதா சதீஷ்குமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள் உட்பட பாணாவரம் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் சுப்பிரமணி, தன்ராஜ், விஜயன், தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணன், முனுசாமி, சத்துணவு மணி, பாஸ்கரன், ராதா என்கின்ற நெடுஞ்செழியன், பார்த்திபன், மோகன், சுப்பிரமணி, கோபால், ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து காவேரிப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூத்தம்பாக்கம், கர்ணாவூர், மங்களம், புதூர், கீழ்வீராணம் உள்ளிட்ட பகுதிகளிலும் அஇஅதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
எங்கேயோ போய் என் பணத்தை கட் பண்ணிட்டான். அப்பதான் சொன்னா, என் தம்பி மாமியார் சொன்னாங்கிறத என் தம்பியா விட்டு அனுப்பிட்டு இருக்காங்கய்யா. நிதி யாருக்கும் சரியாக சென்று அடைவதாக தெரியவில்லை. ஒன்றே ஒன்று கேட்கிறேன், இங்க ரேஷன் கடை இருக்கு. இந்த ரேஷன் கடையில இங்க இருக்கிற மக்கள் எத்தனை பேருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு ஏன் அங்க ஒட்டக்கூடாது? ஒரு கடையை ஒட்டியா ஒரு சீட்டை. இந்த தெருவுல 600 பேர் இருக்காங்க, 600 பேர் 1000 வாங்குறது தெரியல. யார் யார் கொள்ளையடிக்கிறார்கள்? நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சக்கரை, பணம், கரும்பு 2500 ரூபாய். இன்றைக்கு இவன் வந்த பிறகு எங்கடான்னு கேட்டா வெள்ளம் குமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் ஆறா ஓடுது. மக்கள் மேலே விசுவாசம் இல்லாத ஒரு முதலமைச்சர் கடமைக்காக செயல்பட்டார்.